வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என் என்ற யூடியூப் சேனலிலே தினந்தோறும் பிறப்பு இறப்பு தீட்டு என்கின்ற தலைப்பிலே இறந்தவர்களுக்கான பதிவுகளை பதிவிடப்பட்டு வருகின்றோம். நேற்றைய தினம் இறந்தவர்களின் புகைப்படத்தை எந்த திசையில் வைத்து அவர்கள் எந்த திசையை பார்க்க வேண்டும் என்று சொன்னோம். இன்றைய பதிவானது இதே புகைப்படத்தை எந்த இடத்தில் வைக்க வேண்டும், அவர்களுக்கு வருஷா வருஷம் அவர்கள் இறந்த திதியிலே நாம் அனைவரும் என்ன செய்ய வேண்டும், எப்படி அவர்களுக்கு படையல் போட வேண்டும் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இந்த வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தங்களது பித்திருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அதாவது இறந்தவர்களை நமது கிரகத்தில் இல்லத்தில் வீட்டில் தெற்கு பாகத்தில் ஒரு ஆணியை அடித்து அவர்களது இறந்தவர்களுடைய புகைப்படத்தை மாற்றி வைத்து அவர்கள் வடக்கு பார்க்க வேண்டும் என்று சொன்னோம். அதாவது ஒருவருடைய வீட்டில் ஒரே ஒரு ரூம் தான் இருக்குது, மற்றபடி வேறு எதுவும் இல்லை, அவ்வளோ தூரம் வசதி இல்லை, நாங்கள் ஏழப்பட்டவா, ஒரு ரூமில் தான் இருக்கோம் அப்படின்னு இருக்கிறவா உங்களுடைய அந்த பூஜை சுவாமி வச்சுருப்பேனோ அதுலேருந்து ஒரு 1.5 அடி இல்லைன்னா 2 அடி தள்ளி சோகத்தில் தெற்கு பக்கமாக இவர்களுடைய புகைப்படத்தை மாட்டி வையுங்கள். அதே மற்றவர்களெல்லாம் நிறைய இந்த இதெல்லாம் இடமெல்லாம் இருக்குது, எங்களுக்கு சௌகரியமாக தாராளமாக இருக்குது அப்படின்றவா ஒன்று விஸ்தீர்ணமான ஹாலில் வைங்கோ, இல்லைனாக்கா உங்கள் படுக்கிற அறையில் அந்த படத்தை மாட்டிங்கோ.
இந்த இறந்தவர்களுக்கு ஒவ்வொரு மனிதனும் இறந்துவிட்டால் அவர்கள் இறந்த அந்த தமிழ் மாதத்திலே அந்த தினத்திலே அந்த நொடியிலே அது சுக்லபக்ஷமா கிருஷ்ணபக்ஷமா, அதாவது சுக்லபக்ஷம்னா வளர்பிறை, கிருஷ்ணபக்ஷம்னா தேய்பிறை, எந்த திதியில் இறந்திருக்கிறார்கள் என்று பார்த்து கொண்டு வருஷா வருஷம் அந்த திதியில் மட்டும்தான், அதாவது தாயார் தகப்பனார் ரெண்டு பேரும் இல்லாதவா தாயாருக்கு தனியாக செய்யணும், தகப்பனாருக்கும் தனியாக செய்யணும். அதே மாதிரி புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலய அமாவாசை அன்றைக்கி இவாளுக்கு சிரார்த்தமானது செய்யக்கூடாது, ரெண்டு பேருக்கும் கொண்டு போய் கொடுத்துடக்கூடாது. அது ஏற்கனவே பதிவு போட்டிருக்கோம், அந்த பதிவை பார்த்துங்கோ. ஏன் கொடுக்கக்கூடாது மகாலய அமாவாசையில்? அதில் காருண்ய பித்திருக்கள்னு இருப்பாள். வெறும் தர்ப்பணம் மட்டும்தான் கொடுக்கணும். உங்கள் மூதாதையர்கள், உங்களுடைய தாயார் தகப்பனார் மற்றும் உங்களது அம்மாவோட கூட பிறந்தவா அப்பாவோட கூட பிறந்தவா, உங்களுக்கு நண்பர்கள், உங்களுடன் உடன் பிறந்தவர்கள் யாராவது தவறி இருந்தால் இறந்திருந்தால் அவர்களுக்கெல்லாம் வெறும் தர்ப்பணம் மட்டும்தான் கொடுக்கணும். ஏன்னா காருண்ய பித்திருக்கள் அப்படின்னு வேறு மகாலயத்தில் அந்த அமாவாசை அன்றைக்கி அதை தான் கொடுக்கணும். அதில் கொண்டு போயிட்டு நம்மளுடைய தாயாருக்கோ தகப்பனாருக்கோ சிராத்தங்கிறது பண்ணக்கூடாது. ஒவ்வொரு வருஷமும் நிச்சயமாக பண்ணணும். எப்படி பண்ணணும்னா ரெண்டு பிராமணர்களை கூப்பிட்டு வச்சுட்டு ஒருத்தர் வந்து விஸ்வதேவர், இன்னொருத்தர் பித்ரு, அவர்களுக்கு பிண்டம் போட்டு தர்ப்பணம் பண்ணி ஆஜ்யஹோமம் பண்ணி கண்டிப்பாக செய்ய வேண்டும். அதுதான் நல்லது. அதை செஞ்சு முடிச்சுட்டு இந்த படம் இருக்கணும், அந்த படத்தை எடுத்து அதே தெற்கு பக்கமாகவே பார்த்து ஒரு மேஜையோ இல்லை ஏதாவது கொஞ்சம் உயரமான ஒரு இது இருந்ததுன்னா அதை போட்டு அது மேலே அந்த படத்தை வச்சு நுனி வாழை இலை ஒரே இலை தான், ஒரே ஒரு இலை மட்டும் அந்த சாப்பாட்டு இலையை வந்து மேற்க பார்த்து நுனியை வச்சு அவளுக்கு அதில் நீங்கள் என்னென்னலாம் வைப்பேளோ அதெல்லாம் வச்சு அவளுக்கு பண்ணுங்க. அப்படி அவள் இடத்துல அந்த வழக்கை ஏற்றும் போது அந்த இடத்துல குத்து வழக்கோ காமாட்சி அம்மன் வழக்கோ நிச்சயமாக ஏற்றப்படாது, ஏற்றக்கூடாது. ஒரு அகல் மட்டும்தான் வச்சு ஏற்றணும், மண்ணகலில் தான் வழக்கு ஏற்றணும். இதை வந்து நீங்கள் வந்து அந்த படையலை வந்து எங்கே பண்ணணும்? சுவாமி ரூமில் பண்ணக்கூடாது, சுவாமி கிட்ட செய்யவே கூடாது. சாமி கிட்ட செஞ்சாக்க சுவாமியினுடைய சாபமும் வரும், பித்ருக்களுடைய சாபமும் வரும். அதனால் தயவு செஞ்சு உங்கள் வீட்டு பூஜைகள் இருக்கக்கூடிய சுவாமி கிட்ட வச்சு அந்த இலையை போட்டு படைக்கிறதுன்றதை வச்சுக்காதீங்க. ஒரு இலை போடுங்க போகிறோம்.
ஏன்னா எல்லாரும் 3 இலை 5 இலை அப்படின்லாம் போட்டுருக்கா, அதெல்லாம் வந்து தப்பு. ஏன்னா அன்றைக்கி யார் எந்த பித்திரு கொடுக்குறோம், உங்கள் தாயார் கொடுக்கலா, உங்கள் தகப்பனார் கொடுக்கலா, அவளுக்கு மட்டும்தான். அந்த மாதிரி நீங்கள் வந்து எப்படி உங்கள் வழக்கப்படி செய்யறதோ செஞ்சுட்டு அந்த இலையில வந்து அன்னம் வச்சுருப்போம்னா பச்சரிசியில் தான் சாதம் செய்யணும் அன்றைக்கி மட்டும். அந்த பச்சரிசியில் சாதம் செஞ்சு அவளுக்கு வச்சுட்டு வெங்காயம், பூண்டு, மசாலா பொடி இதெல்லாம் வந்து சேர்க்காம செய்யணும். கண்டிப்பாக உருளைக்கிழங்கு இதெல்லாம் சேர்க்கக்கூடாது. முருங்கைக்காய் இதெல்லாம் சேர்க்காம சாம்பாரை வச்சு நீங்கள் அவளை போட்டு வெறும் அன்னமாக ஒரு உருண்டை உருட்டி காக்காய்க்கு கொண்டு போய் அது உங்கள் தாயாரோ தகப்பனாரோ அவளை நினச்சிட்டு காக்காய்க்கு வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து நன்னா நெத்தியில் விபூதி இட்டுக்கிறோம், விபூதி இட்டுங்கோ, கோபிச்சந்தனம் இட்டுக்கிறோம், கோபிச்சந்தனம் இட்டுங்கோ, இல்லை ஸ்ரீசூர்ணம் நாமம் போடுறவா நாமம் போட்டுங்கோ நெத்தியில் போட்டுண்டு எல்லாம் இது அத்தனையும் ஆம்பளைகள் தான் செய்யணும், புருஷர்கள் தான் செய்யணும். அவருடைய தர்மபத்தினியை கண்டிப்பாக செய்யக்கூடாது. இதை நல்லா ஞாபகம் வச்சுங்க. அவள் வேலை என்னன்னாக்கா வெறும் சமையல் மட்டும்தான் பண்ணி கொடுக்கணும். ஏன்னா அந்த ஸ்திரீயாகப்பட்டவள் செய்தால்னால் அது பித்திருக்களுக்கு ஏற்றுக்கொள்ளப்படாது, அது பித்திருக்களுக்கு ஏற்காது. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. அப்போ அந்த பித்திருக்களுடைய சாபம் வரும் உங்களுக்கு. அதுக்கப்புறமா நெத்தியில் ஏற்றிக்கிட்டு என்ன பண்ணுறேன்னாக்கா சுவாமி கிட்ட போயிட்டு வெறும் வெத்தலைப்பாக்கு வாழைப்பழம் அதை வச்சு விளக்கை ஏற்றிட்டு நைவேத்தியம் பண்ணுங்கோ. அப்படி செஞ்சேன்னாக்கா நிச்சயமாக உங்களது பித்திருக்களுடைய முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நிச்சயமாக உங்கள் அனைவரையும் கண்டிப்பாக வந்து சேரும். இதில் எந்த விதத்திலையும் சந்தேகம் இல்லை. நான் ஏற்கனவே உங்களுக்கு பதிவிட்டிருந்தேன் வடக்கு பக்கம் கயா இருக்கின்றது என்று. நாளை இந்த கயாவை பற்றி விவரமாக உங்களுக்கு சொல்ல இருக்கின்றோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.